இன்றைய பாரதம் போக்குவரத்து துறையில் பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது. அதில் மிக முக்கியமானது போக்குவரத்து துறையை எடுத்திருக்கிறது. அதிலும் ரயில்வே துறைக்கு மிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. சாலை போக்குவரத்து ஒரு பக்கம் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டுகொண்டிருக்கும் போதும் ரயில்வே துறைக்கு மிக முக்கியத்துவம் அளிக்கிறது. இந்திய ரயில்வேயின் தரத்தையும் வேகத்தையும் பயண அனுபவத்தையும் மாற்றி அமைப்பதற்கு எடுத்த முயற்சிகளின் எதிரொலிதான் வந்தே பாரத் எனும் ரயில். அதே வேளையில் அதன் பின்னணியில் தற்போது இந்த ரயிலின் வேகம் போதுமா என்றால் இந்தியா என்ன நினைக்கிறது? இந்த ரயில் இந்த வேகம் எதிர்காலத்தில் பத்தாது, எனவே இன்னும் கூட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் புல்லட் ரயிலுக்கான திட்டமும் ரெடியாக்கி கொண்டிருக்கிறது நமது இந்தியா. உலகின் வெளிநாடுகளில் எல்லாம் பார்த்தால் தங்களது முக்கியமான பெருநகரங்களை அவர்கள் அதிவேகமான ரயில்களால் இணைத்திருப்பார்கள். இதன் மூலம் குறிப்பிட்ட நகரங்களில் மட்டுமே நெரிசல் ஏற்படுவதும் அங்கேயே தங்கி இருந்துதான் அங்கொரு வேலையை முடிக்க வேண்டும் என்ற நிர்பந்தமும் இல்லாமல் போவதால் இந்த திட்டம் வெற்றிகரமாக அமைந்து விடுகிறது. இது நகரங்களின் இடைவெளியை குறைத்து வளர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அதே நேரம் அந்த நகரத்திலேயே